இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Kinrara Tamil பள்ளி விவகாரம் தெளிவான விளக்கம் அளித்தார் பாப்பாராயுடு. பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வந்த கின்றாரா தமிழ் பள்ளி விவகாரம் தொடர்பில் சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் வி பாப்பாராயுடு முழு விளக்கத்தை அளித்துள்ளார்.
வணக்கம். இந்த கிண்டார தமிழ் பள்ளி விவகாரம் வந்து ஒரு பெரிய விவகாரமா இருக்கு. கண்டிப்பாக கடந்த டேவான் வந்து நான் சொல்லியிருந்தேன் இது சம்பந்தமா. அதாவது அந்த நான்கு வழி சாலை வந்து மூணு வழி சாலையா மாத்திட்டு பள்ளிக்கு எந்த பாதிப்பும் வராம வந்து நம்ம வந்து ஒரு சிறந்த முடிவு எடுத்திருக்காரு. இந்த நேரத்தில் வந்து நம்மளோட சட்டமன்ற உறுப்பினர் வைபி இங்சானும் நம்மளோட நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து அங்க வந்து நம்ம வைபி தெரேசாவும் இருக்காங்க. மாநில ரீதியில நானும் இருக்கேன். கண்டிப்பா வந்து அந்த பள்ளிக்கு எந்த விதமான எந்த விதமான வில்லங்கும் வராம நாங்க கண்டிப்பா பாதுகாப்போம். அதே வழியில் வந்து அது பின்னால் உள்ள நிலம், அந்த பள்ளிக்கு பின்னால் உள்ள சில நிலங்கள் இருக்கு. அது எப்படி நம்ம வந்து பள்ளிக்கு சொந்தமாக ஆக்க வேண்டும் என்ற முயற்சியில் வந்து வைபி எங்சான் என்ற பர்சனாக சொல்லியிருக்காரு. கண்டிப்பா அதற்கு என்னோட முழு ஒத்துழைப்பு கிடைக்கும்.
சாலை மேம்பாட்டு பணிகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட உள்ளது, இதனால் பள்ளிக்கு எவ்வித ஆபத்தும் இருக்காது என்பது குறித்து அவர் தெளிவாக கூறினார். தொடக்கத்தில் இருந்து இந்த விவகாரத்தில் பள்ளி தரப்பு முறையான விளக்கம் அளித்தும் கின்றாரா தமிழ் பள்ளி விவகாரத்தில் அக்கறை கொள்வதாக கூறிக்கொண்ட சில கும்பல் நடுரோட்டில் குத்தாட்டம் போட்டு வந்தன. இந்த பிரச்சினைக்கான தீர்வை அமைதியான முறையில் உரிய நடவடிக்கைகளை பாப்பாராயுடு மேற்கொண்டுள்ளார். ஆனால் சில அரசியல் லாபம் தேடுவதற்காக சர்ச்சையை ஏற்படுத்தி வருகின்றனர். சீன பள்ளிகளுக்கு நிதி திரட்டுவதை முடக்காதீர். பல்வேறு நிறுவனங்கள் வாயிலாக சீன பள்ளிகளுக்கு நிதி திரட்டுவதை கல்வி அமைச்சு விதிமுறைகள் வாயிலாக முடக்க வேண்டாம் என கராக்கன் கட்சி கேட்டுக் கொண்டுள்ளது. சீன பள்ளிகளில் நிதி திரட்டுவது ஒரு பாரம்பரிய வழக்கமாகும் என அக்கட்சியின் தலைவர் டத்து டொமினிக் லவ் தெரிவித்தார். அரசாங்கம் கொடுக்கும் அளவான நிதி போதவில்லை, எனவே விருந்தோம்பல், கலை நிகழ்ச்சி போன்றவற்றை ஏற்பாடு செய்து நிதி திரட்ட வேண்டியுள்ளது. இத்தனை ஆண்டுகாலம் இவைகள் சீராகவே இருந்தன. அதனால் சர்ச்சைகளை தவிர்த்து நிதி திரட்டப்படுவதை முடக்க வேண்டாம் என அவர் வலியுறுத்தினார். டிக்டாக்கால் இந்திய மாணவர்களின் கல்வி பாதிக்கின்றது, மஇகா மகளிர் அணி தலைவி மாண்புமிகு சரஸ்வதி நல்லதம்பி கூறுகிறார். நாட்டில் இணைய பகடிவதைக்கு கடுமையான தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்பதில் மஇகா தேசிய மகளிர் அணி உறுதியாக உள்ளது என்று அதன் தலைவர் மாண்புமிகு சரஸ்வதி நல்லதம்பி தெரிவித்தார்.
நம்ம வந்து அன்னைக்கு வந்து சொன்ன மாதிரி இப்போ வந்து அடுத்ததாக நம்ம மெமரண்டம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நம்ம வர முப்பதாம் தேதி நம்ம வந்து டத்தோ நெல்சன்ட்ட வந்து இந்த மெமரண்டத்தை ஒப்படைக்க போகிறோம். அவர் வந்து இது வந்து பேசுவார் பார்லிமெண்ட்டில்.
அந்த மெமரண்டம் வந்து புலி, இப்போ சைபர் புலி வந்து குமாரி ஏஷாக்கு நடந்த மாதிரி மற்றவங்களுக்கு நடக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, மற்ற இந்த இந்த டிக்டாக்னால நம்மளோட பிள்ளைங்க படிப்பும் ரொம்ப குறையுது, ரொம்ப ஃபெயிலியர்ஸ் எல்லாம் வந்து டிக்டாக். ஏன்னா அவங்க நினைக்கிறாங்க டிக்டாக் மூலிமா அவங்க வியாபாரியாக ஆகலான்னு, படிப்பு வந்து கண்டினியூ பண்ண மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம மெமரண்டம் எழுதி நம்ம டாக்டர் நெல்சனுக்கு வந்து கொடுக்குறோம் இந்த வர முப்பதாம் தேதி.
இணைய பகடிவதைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். அந்த வகையில் இஷா எனப்படும் ராஜேஸ்வரி தற்கொலை போல் இன்னொரு சம்பவம் நிகழக்கூடாது. அந்த வகையில் இணைய பகடிவதைக்கு கடுமையான தண்டனை விதிக்க கோரி மேலவையில் செனட்டர் டத்தோ நெல்சன் வலியுறுத்த கோரி மஇகா மகளிர் அணி மகஜரை வழங்கும் என்று அவர் சொன்னார். மேலும் தற்போது நாட்டில் டிக்டாக்கால் இந்திய மாணவர்களின் கல்வி பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. இது பெரும் வேதனையை அளிக்கிறது என்று இன்று மஇகா மகளிர் அணியின் உச்சமன்ற கூட்டத்திற்கு தலைமையேற்ற பின்னர் ஊடகவியலாளர்களிடம் பேசுகையில் மாண்புமிகு சரஸ்வதி நல்லதம்பி இதனை தெரிவித்தார்.
நியமிச்சோம் இன்னைக்கு ஒரு பத்து பீரோஸும் நியமித்தோம். இல்லை நம்மளுக்கு வந்து மிக்ஸ் ஏஜ் நம்மளோட லைன் அப் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஏஜோ எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஆல்சோ நாலேஜபிள் மகளிரும் நம்ம வந்து தேர்ந்தெடுத்துருக்கோம் நம்ம டீமுக்கு. நம்மளுக்கு வந்து பத்து பீரோ, நம்மளுக்கு எடுகேஷன் பீரோ இருக்குது, நம்ம ஸ்கில் ட்ரைனிங் பீரோ இருக்குது, நம்ம என்டர்பிரனர் பீரோ இருக்குது, நம்ம ஹெல்த் பீரோ இருக்குது, அப்புறம் வந்து ஸ்போர்ட்ஸ் பீரோ இருக்குது, கல்ச்சர் பீரோ இருக்குது, டூரிசம் பீரோ இருக்குது. எல்லாம் வந்து ப்ரொஃபஷனல் அவங்க எல்லாம் இந்த பீரோக்கு வந்து நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து மொதல் மீட்டிங் நடத்தினோம். சொன்னோம் எல்லா மாநில தலைவியும் கூப்பிட்டு இந்த மாதிரி அவங்களோட பிளான்ஸ், ஆறு மாதம் பிளான்ஸ், இந்த வருஷம் மூணு வருஷத்துக்குள்ள இந்த வருஷம் என்னென்ன திட்டங்கள் வச்சுருக்கீங்க நம்ம மகளிருக்கு, நம்ம மகளிர் எப்படி எம்பவர் பண்ணுது, நோ மகளிர் வந்து மாய்க்கா உள்ள வர்றதுக்கு நம்ம வந்து இன்றைக்கி பேசணும். அதே சமயத்தில் வந்து நம்ம இந்த பிளான்ஸ் வந்து அன்றைக்கி நம்ம ரெண்டு நிகழ்ச்சி செஞ்சோம். ஒன்று லீடர்ஷிப் கோர்ஸ் முடிச்சிட்டோம். அதே மாதிரி வந்து அடுத்ததாக வந்து நம்ம லான்ச் பாஜு கோப்ராட் லான்ச் பண்ணுறோம். எல்லா டிவிஷன் உமன் லீடர்ஸ்க்கும் நம்ம பாஜு கோப்ராட் கொடுக்க போகிறோம். அதே சமயத்தில் வந்து நம்ம வந்து ஹரி பர்த்தபு பிளாங்கன் ஒரு கேசோ ப்ரோக்ராம் செய்கிறோம். அது வந்து நம்ம மகளிருக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட் ப்ரோக்ராம்ஸாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து நம்ம வந்து மாநில கூட்டம் வந்து இந்த வாட்டி வந்து நம்ம இங்கே வச்சுருக்கோம். அடுத்த மாநில கூட்டம் ஒரு ஒரு மாநிலத்துக்காக போக போகிறோம். இப்போ நம்ம ஒரு அடுத்த அடுத்த மாநிலம் போகும்போது அப்போ நம்ம வந்து அவங்களோட டிவிஷன் உமன் லீடர்ஸ் பார்க்கலாம், பிரான்ச் உமன் லீடர்ஸை பார்க்கலாம். தேர்தல் மட்டும் அவங்கள போய் பார்க்கக்கூடாது. ஸோ நம்ம இப்போ ஆரம்பிக்கிறோம். அடுத்த மாநில கூட்டம் வந்து நம்ம நெகிரி செமிலாண்டில் வைக்கிறோம். ஸோ காலையில் வந்து கூட்டம், மத்தியானம் வந்து நம்ம வந்து அவங்கள பார்க்கலாம் டிவிஷன் உமன் லீடர்ஸை. நம்ம ம அதான் நம்ம சொன்ன மாதிரி நம்மளுக்கு வந்து வெளியே வந்து நிறைய மகளிர் இந்தியன் பெண்மணி இருக்காங்க, நிறையா வந்து ஆக்டிவாக இருக்காங்க. நம்ம வந்து அவங்கள வந்து நம்ம கட்சிகளுக்கு இணைஞ்சு எடுக்க போகிறோம். ஸோ நம்ம நிறையா இன்னும் நிறையா ஒரு பெரிய டீம் நம்ம மகளிருக்கு வந்து இன்னும் நிறையா செய்யலாம் நம்ம.
மெம்பர்ஷிப் டிரைவ் இப்போ நம்ம மெம்பர்ஷிப் டிரைவ் லான்ச் பண்ணோம் கூடிய சீக்கிரம். ஸோ மேபி அதில் வந்து ஒரு ஆயிரம் பெண்மணி வந்து நம்ம வந்து மைக்கா வந்து மெம்பர்ஷிப் ஆக்க போகிறோம். ஸோ இதுதான் நம்ம திட்டம் போட்டோம் இன்றைக்கி. இப்போ வந்து என்னென்னா, இப்போ வந்து எஜுகேஷன் பீரோ எஜுகேஷன் பீரோ வந்து நம்ம வந்து எஜுகேஷன் மினிஸ்டர் கூட நம்ம ஒர்க் பண்ணலான்னு பிளான் போட்டிருக்கோம். ஸோ வந்து இவங்கெல்லாம் வந்து எஜுகேஷனிஸ்ட், அப்புறம் வந்து பிரின்சிபலாக இருக்காங்க ஸ்கூலில். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம் கவர்மெண்ட் கூட.
இணையதள நிறுவனங்கள் இனி உரிமத்திற்கு விண்ணப்பம் செய்ய வேண்டும். இணைய பகடிவதை, சிறார்களுக்கு எதிரான வன்முறைகள் உள்ளிட்ட பல்வேறு பாதுகாப்பு அம்சங்களை கருத்தில் கொண்டு ஆகஸ்ட் முதல் திகதி தொடங்கி இணையதள நிறுவனங்களுக்கான உரிமம் அறிமுகப்படுத்துவதாக தகவல் பல்லூடக இலாக்கா அறிவித்துள்ளது. இணைய குற்றங்களுக்கு எதிராக உகந்த நடவடிக்கையை மேற்கொள்ள அமைச்சரவை ஒப்புதல் அளித்ததன் மூலமாக இந்த விதிமுறை அமலுக்கு வருவதாக அந்த இலாக்கா தெரிவித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தகவல் பல்லூடக சட்டத்தின் கீழ் உள்ள இந்த உரிமம் அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் திகதி தொடங்கி அமலுக்கு வருகிறது. குடும்பம் மற்றும் சிறார்களுக்கு பாதுகாப்பான இணையதள வசதியினை வழங்கும் நோக்கத்திலான இந்த உரிமத்தை பெறாத தரப்பினர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. உடம்பு பிடி போர்வையில் விபச்சாரம், இரு கும்பல் சிக்கியது. சிரம்பான், சிலாங்கூர் சிறிகும்பாங்கான் வட்டாரங்களில் உடம்பு பிடி மையம் என்ற போர்வையில் விபச்சார நடவடிக்கையை மேற்கொண்டு வந்த இரு கும்பல் பிடிபட்டது. பொதுமக்கள் கொடுத்த புகாரை தொடர்ந்து குடிநுழைவுத்துறை மேற்கொண்ட சோதனையில் அக்கும்பல் சிக்கியது. ஒரு மணி நேரத்திற்கு நானூறு ரிங்கிட் முதல் தொள்ளாயிரம் ரிங்கிட் வரையில் அந்நிய நாட்டு பெண்கள் விபச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த அதிரடி சோதனையில் பெண்கள் உட்பட மொத்தம் நூற்று பதினேழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேல் விசாரணைக்காக அவர்கள் அனைவரும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் எல்லைப் பகுதியில் சமையல் எண்ணெய் கடத்தல் முறியடிப்பு. மலேசியா தாய்லாந்து ஒட்டி கிளாந்தான் எல்லைப் பகுதியில் சமையல் எண்ணெய் பாக்கெட்டுகளை கடத்தும் நடவடிக்கையை பொது படையின் ஏழாவது பெட்டாலியன் முறியடித்துள்ளது. உபான் பகுதியில் அதிகாரிகள் ரோந்து சென்றபோது சந்தேகத்திற்கு இடமான தோற்றத்தில் புரோத்தோன் ஈஸ்வரா காரை கண்டதாக தெரிவித்தனர். அதிகாரிகள் காரை நிறுத்திய போது அதன் ஓட்டுநர் காரை விட்டு இறங்கி குடியிருப்பு பகுதிக்குள் தப்பி ஓடியுள்ளார். காரில் சோதனை செய்ததில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு ரிங்கெட் ஐம்பது சென்ட் மதிப்பிலான எழுநூற்று தொன்னூற்று ஒன்பது சமையல் எண்ணெய் பாக்கெட்டுகள் இருந்தன. அவை அண்டை நாடுகளுக்கு கடத்த முயன்றதாக சந்தேகிக்கப்படுகிறது. மற்றொரு சம்பவத்தில் ஐநூற்று எழுபத்தி ஏழு ரிங்கெட் ஐம்பது சென்ட் மதிப்புள்ள இருநூற்று முப்பத்தி ஒன்று கிலோ எண்ணெய் பாக்கெட்டுகள் அதிகாரிகள் கைப்பற்றியதாகவும் அவை பசிர்மாஸ் ரந்தா பஞ்சாங்கில் உள்ள கொக் யாம் என்ற சட்டவிரோத படகு துறையில் ஐம்பத்தி எட்டு வயதான ஒருவரையும் கைது செய்ததாக தெரிவித்தனர்.
குடிநுழைவு துறையின் அதிரடி சோதனையில் கள்ளக்குடியேறி கைது. கிள்ளான் பள்ளத்தாக்கை சுற்றியுள்ள இருபத்தி ஆறு வளாகங்களில் நடத்தப்பட்ட பல சோதனை நடவடிக்கையில் மொத்தம் இருபத்து ஐந்து சட்டவிரோத அந்நிய தொழிலாளர்கள் முறையான அடையாள ஆவணங்கள் இல்லாத காரணத்தினால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் இருபது முதல் நாற்பது வயதுக்கு உட்பட்ட இந்தோனேஷியா, பங்களாதேஷ் மற்றும் சீனாவை சேர்ந்த பதினெட்டு ஆண்களும் ஏழு பெண்களும் அடங்குவர் என்று சிலாங்கூர் குடிநுழைவுத்துறை இயக்குநர் கைருல் அமினாஸ் கமருடின் தெரிவித்தார். சட்டவிரோத குடியேறிகள் அனைவரும் மேல் விசாரணைக்காக செமஞ்சே குடிநுழைவு முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் வியாபாரிகள், மளிகை கடை தொழிலாளர்கள், உணவக தொழிலாளர்கள், முடி திருத்தும் பணியாளர்கள், கேளிக்கை மையங்களின் பணியாளர்கள் மற்றும் கார் பட்டறைகளில் வேலை செய்பவர்கள் ஆவர் என்று அவர் அறிக்கை ஒன்றில் தெரிவித்தார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.